குடியாத்தத்தில் 4 வயது சிறுவன் காரில் கடத்தப்பட்ட விவகாரம். சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. கடத்தலில் ஈடுபட்ட 2 பேரை கைது செய்து போலீசார் விசாரணை. சிறுவனை கடத்திவிட்டு சிறுவன் கிடைத்துவிட்டதாக நாடகமாடிய நபர் சிக்கியது எப்படி? போலீஸ் விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல்கள். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காமாட்சியம்மன் பேட்டை பகுதியைச் சேர்ந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வேணு, இவரது மனைவி ஜனனி, இவர்களது 4 வயது மகன் யோகேஷ் குடியாத்தம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் ப்ரீகேஜி படித்து வந்தார். இந்நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தனது மகனை பள்ளியிலிருந்து இருசக்கர வாகனத்தில் வேணு அழைத்து வந்துள்ளார். அப்போது வேணுவின் வீட்டின் வெளியே கர்நாடகா பதிவெண் கொண்ட காரில் காத்து கொண்டிருந்த மர்ம நபர்கள் வேணுவின் முகத்தில் மிளகாய் பொடியை தூவிவிட்டு சிறுவன் யோகேஷை காரில் கடத்தி சென்றனர். தொடர்ந்து வேணு காரை துரத்தி சென்றபோது அவரை கீழே தள்ளிவிட்டு சிறுவனை கடத்தி சென்றனர். பின்னர் இதுகுறித்து உடனடியாக குடியாத்தம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் விரைந்து வந்த காவல்துறையினர் வேணு வீட்டின் அருகே பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். மேலும் வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மயில்வாகனன் 7 தனிப்படைகளை அமைத்து விசாரணை நடத்த உத்தரவிட்டார். இதனையடுத்து பள்ளிகொண்டா காவல் நிலையத்தில் சிறுவனின் தந்தை மற்றும் அவருடைய உறவினர்களின் செல்போன்களுக்கு எந்த அழைப்பு வந்தாலும் ஸ்பீக்கரை ஆன் செய்து பேசும்படி தெரிவித்தனர். அப்போது வேணு வீட்டின் அருகே இருந்த நபர் ஒருவர் சிறுவன் யோகேஷ் மாதனூர் தேசிய நெடுஞ்சாலையோரம் இருப்பதாகவும் சிறுவனின் புகைப்படத்தை செல்போனிற்கு அனுப்பி வைத்திருப்பதாகவும் உங்களுடைய மகன்தானா என உறுதி செய்யும்படியும் கூறியுள்ளார். பின்னர் அந்த சிறுவன் யோகேஷ் என்பது உறுதி செய்யப்பட்டது.
உடனடியாக காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று சிறுவனை மீட்டு பள்ளிகொண்டா காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். மேலும் சிறுவன் குறித்து தகவல் கொடுத்த பாலாஜி என்ற நபரை அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவர் முன்னுக்கு பின் முரளாக பதிலளித்ததால் சந்தேகமடைந்த காவல்துறையினர் பாலாஜியை ரகசிய இடத்தில் வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது சிறுவனை காரில் கடத்தியது பாலாஜிதான் என்பது தெரிய வந்தது. பின்னர் காரை ஓட்டி வந்த விக்கி என்பவர் தப்பிச் சென்ற நிலையில் அவரை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். மேலும் பாலாஜியிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் சிறுவனின் தந்தை வேணுவின் தங்கை ஒரு நபரை காதலித்து வந்ததாகவும் இருவருக்கும் பாலாஜிதான் திருமணம் செய்து வைத்ததாகவும் கூறியுள்ளார். இதனால் பாலாஜி செல்லும் போதெல்லாம் வேணு முறைத்து கொண்டே இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இது ஒரு பக்கம் இருந்த நிலையில் பாலாஜி ஒரு கார் விபத்து ஏற்படுத்தி இருந்த நிலையில் அந்த கார் சேதமடைந்ததால் காருக்கு பல லட்சம் ரூபாய் தருவதாக ஒப்புக்கொண்டு அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாமல் தவித்து வந்துள்ளார். இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்த பாலாஜி கடன் பிரச்சனையை தீர்க்கவும் வேணுவை பழிவாங்கவும் திட்டம் தீட்டியுள்ளார். அதன்படி சிறுவனை கடத்தி பணம் கேட்கலாம் என பாலாஜி முடிவு செய்துள்ளார். இதற்கு விக்னேஷ் என்பவரிடம் உதவி கேட்டுள்ளார் பாலாஜி. இதனையடுத்து பாலாஜியின் காரை கர்நாடகா பதிவெண் போல போலியாக மாற்றிக்கொண்டு சிறுவனை கடத்தி உள்ளனர். மேலும் தப்பி ஓடிய விக்கி என்ற விக்னேஷை குடியாத்தம் காவல்துறையினர் தீவிரமாக தேடி வந்த நிலையில் குடியாத்தம் பகுதியில் விக்னேஷை போலீசார் கைது செய்தனர். மேலும் சிறுவனை கடத்தி சென்ற காரை பறிமுதல் செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பணத்திற்காக 4 வயது சிறுவன் கடத்தப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.